ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Kanchipuram மாவட்டம் செவிலிமேடு அருகே ஜெம் நகர் பகுதியில் Tasmac மதுக்கடை உள்ளது. சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த மதுப்பிரியர்கள் இங்கு வந்து மது குடிக்கின்றனர். இதனால் அவ்வழியாக செல்லும் பெண்கள் மற்றும் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படுகிறது. மதுக்கடையை மூட வேண்டும் என அப்பகுதி பெண்கள் கடந்த மாதம் Kanchipuram கலெக்டர் கலைச்செல்வியிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அதற்கு போட்டியாக Kanchipuram கலெக்டர் கலைச்செல்வியிடம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மதுப்பிரியர்கள் ஜெம்நகர் Tasmac கடையை அகற்றக்கூடாது என கோரிக்கை மனு கொடுத்தனர். கடையை மூடிவிட்டால் நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருக்கும், விபத்து நடக்கும் ஆபத்து உள்ளது என்றனர். சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என கலெக்டர் கூறினார்.
நான் வந்து கூலி வேலை செய்கிறேன். எங்களுக்கு நியரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெம்னாரில் இருக்க Tasmac கடை தான் எங்களுக்கு கடை. அந்த கடையை எடுக்க சொல்லி அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. புகார் கொடுத்ததுனால வந்து இப்போ எடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த கடை தான் சேஃப்டியாக இருக்குது, எடுக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் எதிர்ப்புகார் கொடுக்க வந்திருக்கோம். என்ன காரணம்னா, நான் எங்களுக்கு ஏழு மணிக்கு தான் வேலை முடியுது. நாங்கள் வேலையை முடிச்சுட்டு அங்கே போய் Tasmac கடையில் வாங்கின்னு நாங்கள் போய் வீட்டில் தான் போய் சாப்பிட்றது. அங்கெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. அதோடு விட்டிங்கன்னா எங்களுக்கு பாலாறு பக்கம் தான் போக வேண்டியதாக இருக்குது. பாலாறு பக்கம் போனீங்கன்னா கனரக வாகனங்கள் வந்து அதிகமாக வருது. அது வந்து வரும்போது எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அதனால் வந்து எங்களுக்கு அங்கே போகிறதுக்கு சங்கடமாக இருக்குது. அதனால் இந்த கடையை எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது சார்.
கடலூர் மாவட்டம் chidambaram பஸ் நிலையத்துக்கு அருகே ஒரு Tasmac கடை உள்ளது. வழக்கமாக பகல் பனிரெண்டு மணிக்கு கடை திறக்கப்படும். இன்று கடையை திறக்க இருபது நிமிடங்கள் தாமதமானதால் காத்திருந்த மதுப்பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். Tasmac கடை முன் தர்ணாவில் ஈடுபட்டனர். போலீசார் வந்து சமரசம் பேசினர். எவ்வளவு நேரம் கடை முன்னால காத்து கிடக்கிறது, வேலைக்கு போக வேணாமா என மதுப்பிரியர்கள் கேட்டனர்.
ஏங்க என்னண்ணா பன்னெண்டு மணிக்கு வேணாம், பன்னெண்டு மணிக்கு திறக்க வேண்டிய ஏன் மூவாயிரம் பேர் நிப்பாட்டி என்ன அது வந்து
எல்லா இடத்துலையும் கரெக்டாக நேர்கோட்டு வந்ததுக்கப்புறம் அது இரு அது ரெடி ரெகுலர் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்காக தான் லேட்டு, வேறு ஒன்றும் இல்லை. கோவப்படாதீங்க.
கோவப்படலண்ணே, இருந்தாலும் வந்து நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க.
அரை மணி நேரம் தாமதமாக கடை திறக்கப்பட்டது. மதுப்பிரியர்கள் முண்டியடித்து மது வாங்கி குடித்தனர். பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகம் வாங்குவதாக புகார் கூறினர்.
பன்னெண்டு மணி திறக்கணும். பன்னெண்டு பத்து வரையும் கடை திறக்கல, பன்னெண்டு பதினஞ்சு வரையும் திறக்கல கடை. என்ன காரணம் கேட்டால் நேற்று சரக்கு இல்லை. நேற்று மதியம் நூற்றி ஐம்பது இருந்துச்சு, நைட்டு நூற்றி ஐம்பது தான் இருந்துச்சு. அது சரக்கு இல்லைன்னா எழுதி போட வந்தானே, இன்னைக்கு கடை சரக்கு இல்லைன்னு எழுதி போடலாம்ல. இவ்வளோ மக்கள் நிற்கணும் அவசியம் கிடையாது இல்லை. இதுதான் பிரச்சனை. பன்னெண்டே கால் கடை திறக்கிறாங்க. அவங்கவுங்க வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க, நல்ல கிட்ட இருக்குது. ஏன் அவங்க காக்க வைக்கணும் வெயிலில்? இதுதான் நடந்தது.